பசிக்கு சாப்பிட உட்கார்ந்த பிள்ளைய வாய்க்கு வந்தபடி பேசணவோ அழகம்மா என் மகதான்னு தெரிஞ்சா விஷம் வச்சு கொள்ள கூட தயங்க மாட்டான் தெரியுமே நேரம் வரப்போ எல்லாம் நல்லபடியா நடக்கும் எனக்கு தெரிஞ்சு வயிற்று எல்லாம் வாக்கப்பட்டு போறாளுக எனக்கு ஒரு கல்யாணம் காட்சி ஆக மாட்டேங்குது அது சரி நீ படிச்ச மாவள பாப்ப நான் எடுத்து படிச்சவனா இருந்தா நாம வேலைக்கு போக வேண்டியது இல்ல சோத்தப்பட்ட ஆக்கி வச்சுட்டு சொகுசா படுத்துங்களாம் சொகுசா படுக்கலாண்டி அவன் படிச்ச செலவுக்கும் படிச்சப்ப குடிச்ச சிகரெட்டுக்கும் குடத்துல இருந்து குத்து விளக்க வரைக்கும் வட்டி போட்டுல வாங்குவேன் படிச்சவன் பேனா பிடிச்சி எழுதுறா படிக்காதவன் ஏற பிடிச்சி விழுறா எவன கட்டிக்கிட்டாலும் நம்ம பெத்துக்கு பார்த்து புள்ளையே தானே அடி நீ ஏண்டி பேசாம வர எவன கட்டிக்கு வாய் வாய சொல்ல என் மாமனுங்க மூணு பேர் இருக்காங்க என்ன கட்டிக்க ஒத்த காலம் நிக்கிறாங்க நான் யாரை யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் ஆஹா

நேற்று நடந்த மாதிரி இருக்கு ஒரு நல்ல தலை வரமாட்டேங்குது தாயே வீடு வரலம்மா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதுவும் நல்ல யாரா உன்னைய நம்பித்தேன் காதுல பூ வச்சுக்க என்ன இன்னைக்கு கடைக்கு வர்றேன் எங்கால பூ வச்சிர கூடாது வாங்க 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 இப்படி உட்காருங்க கோலைங்கள ஒண்ணே ஆ பாசமற மின்னிறக்கிற சோப்பு பொரி விளக்கு இதெல்லாம் எங்கே எடுத்து போடுறீங்க விளையாடவீங்க விளையாடவல்லீங்க இந்த அட்ரஸ் கேக்க வந்தேன்

விலை பத்து ரூபா தான் வேணுமா என்ன கிண்டலா ரூபா இருந்தா ஒன்பது ரூபா வாங்குவேன் தெரியும்ல அப்ப பத்து ரூபா இருந்தா தொண்ணூறு ரூபா மேடம் வாங்குவேன் அந்த வசதியெல்லாம் எனக்கு இல்லை தின்னாலைங்க முன்னாடி வராரு அவர் வேணா கேட்டுப்பார் முதல் நின்னுங்க நான் கவலையே வந்திருக்கேன் வேட்டியா தான் வேணுமா வேட்டியா அது நான் பொண்ணு பார்க்க கட்டது கெட்டது அதுக்கப்புறம் அதுக்கு வேலையே இல்லாமல் போச்சு அவனுக்கு பொண்ணு பாப்பீங்களா வாங்கிக்கிறது எனக்கு பொண்ணு பாத்துட்டு தான் வர்றான் அது சரி அம்மா படிக்கு இப்படிதானே போகணும் இப்படியும் போகலாம் இறங்கி உருட்டிட்டும் போகலாம் என்ன சின்னதாய் ரொம்ப தாகமா இருக்கு கொஞ்சம் இரு தண்ணி குடிச்சிட்டு போலாம் எனக்கு அப்படிதா இருக்கு உள்ளுக்கட்ட எங்க இறக்கி வைக்கிறது ஆ சைக்கிள் மேல இறக்கி வைப்போம் சைக்கிள் காரன் வந்தானா வெய்ய போறேன் அதுக்குள்ள வந்தா வாடி முடுவலை புழுக்கட அந்த நாள் வந்துட்டேடி ஐயோ அந்த என்னடி பண்றதே நான் தான் முதல்ல சொன்னல ஐயோ நீ வேற இல்ல நீயா கோப்ப எடுத்துட்டு போছறானே எடுத்துட்டு போற அதுக்கு அந்த வெங்காயக்காரன் மாதிரி வருது பாரு

ரெண்டு குண்டாட்டிக்காரா எப்படி சமாளிக்கிற நீ எப்படி சமாளித்தாய் எனக்கு என்ன தம்பி பட்டு வேட்டி பட்டு சட்டை இருக்கா இல்லைங்க உங்களுக்கு வேணா நாளைக்கு கொண்டு வருவா நான் பட்டு தான் கட்டுறது உங்களுக்கு வேற வெயில் சிரமம் தம்பி இருக்கிறதுல நல்ல வேஷ்டியா ரெண்டு வேஸ்டியும் ரெண்டு சட்டைக்கு துணியும் எடுங்க நல்ல நல்ல

மூணு தாயிரத்து எடுத்து வைங்க கேக்குது இருவருக்கு ஒரு நூல் சேலை எடுத்து வைங்க தாய மாய் சேலம் வாங்கி தரீங்களே உங்க மனசுக்கு நல்லா இருப்பீங்க உங்களுக்கு தெரியுது தெரியலையே